ஆப்பிளுடைய ஆப் ஸ்டோர்ல ஓப்பன் ஏஐக்கு மட்டும்தான் வந்து முன்னுரிமையானது வழங்கப்படுது, மற்ற ஏஐக்கெல்லாம் வந்து முன்னுரிமை வழங்கப்படலை, இதை மட்டும் தான் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஸோ ஆப்பிள் நிறுவனத்துக்கு எதிராக கண்டிப்பாக வழக்கு தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு எலான் மஸ்க் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. மஸ்க் அவர்கள் வந்து அவருடைய சொந்த நலனுக்காக போட்டியாளர்களுக்கே தீங்கு விளைவிக்கிற மாதிரி வந்து எக்ஸ் தளத்துல தான் அவர் எல்லா விஷயங்களையும் வந்து பதிவிட்டுட்டு இருக்காரு. இது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஏஐ சிஇஓ ஆன சாம் ஆல்ட்மேன் சொல்லியிருக்காரு. ஸோ இவங்களுக்கு இடையில வந்து ஒரு வர்த்தக போர் நிகழ்ந்து கொண்டே தான் வருது. இவர் அவரை பத்தி பேசுறதும் அவர் இவரை பத்தி பேசுறதுமா இருந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில வந்து ஆப்பிள் அப்படின்னு சொல்லி எடுக்கும்பொழுது இப்போ ரீசெண்டா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிளுடைய ஃபோன்லலாம் வந்து அந்த அளவுக்கு செக்யூரிட்டி இல்லை, நீங்கள் வந்து தயவு செஞ்சு அப்டேட் பண்ணுங்க ஃபோனை, நிறைய வந்து விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய ஃபோனை வந்து ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுடைய தரவுகள்லாம் திருடப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயங்கள் வதந்தியாக பரவிட்டு வந்தது. ஸோ ஆப்பிள் நிறுவனமே வந்து இதை வந்து ஆமாம் இந்த மாதிரி தரவுகள்லாம் திருடப்பட்டுட்டு தான் இருக்கு, ஸோ உடனடியாக உங்கள் ஃபோனை அப்டேட் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயங்களையும் சொல்லிட்டு இருக்காங்க.